ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் பித்ருகணாய வித்மஹே ஜகத்தாரிணி தீமஹி தன்னோ பித்ரோ பிரச்சோதயாத். இன்றைய தினம் நாம் ஆடி அமாவாசை சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். அமாவாசை என்பது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடியது. அதில் தை, ஆடி மற்றும் புரட்டாசி இந்த மூன்று மாதங்களில் வரும் அமாவாசை சிறப்பு மிக்கது. இந்த ஆண்டு ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி நான்காம் தேதியன்று வருகின்றது. அமாவாசை திதி ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி இரவு மூன்று மணி ஆறு நிமிடங்களுக்கு துவங்கி இருபத்தி நான்காம் தேதி இரவு ஒன் ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை உள்ளது. நம் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய பிதுர்க்கடன் ஆடி அமாவாசை அன்று செய்யும் பொழுது அது அவர்களிடம் சென்றடைந்து அவர்களின் ஆசி முழுமையாக நமக்கும் நம் குடும்பத்தினருக்கும் வந்தடையும் என்பது ஐதீகம். அந்தணர் ஒருவரை ஏற்பாடு செய்து ஆற்றங்கரையிலோ அல்லது குளத்தங்கரையிலோ இந்த சடங்கை பூர்த்தி செய்யலாம். ஒருவேளை அந்தணர் மூலம் செய்ய இயலாதவர்கள் வீட்டிலேயே இந்த சடங்கை செய்யலாம். பின்பு குலதெய்வத்தை அல்லது இஷ்ட தெய்வத்தையோ எண்ணி இறை வழிபாடு செய்ய வேண்டும். நம் பித்ருக்களுக்கு பிடித்த சைவ உணவை சமைத்து வடை பாயாசத்துடன் படையல் போடலாம். அவர்களுக்கு பிடித்த காய்கறிகளை படையலிடும் உணவில் சேர்த்து கொள்ளலாம். அவர்களின் உருவப்படத்திற்கு முன்பு வாழை இலையில் படையலிட வேண்டும். அன்றைய தினம் நம்மால் முடிந்த அளவிற்கு அன்னதானம் மற்றும் ஆடை தானம் செய்யலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு தானம் கொடுப்பதன் மூலம் நமக்கு சனீஸ்வரரின் ஆசியும் கிட்டும். மாலையில் அவர்களுக்காக விளக்கேற்றி தூபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிதுர்க்கடன் என்றால் எள்ளு மற்றும் நீர் இறைத்தல் சடங்கை குறிக்கும். இந்த சடங்கை தாயையோ தந்தையையோ மனைவியையோ அல்லது பிள்ளைகளையோ இழந்த ஆண்கள் மற்றும் கணவனை இழந்த பெண்கள் மட்டுமே செய்யலாம். கணவன் உயிருடன் இருக்கும் பட்சத்தில் அந்த பெண் யாருக்காகவும் எள்ளு மற்றும் நீர் இறைத்தல் சடங்கை செய்யக்கூடாது.
மற்றவைகளை, அதாவது படையல் இடுவது, தானம் கொடுப்பது, வழிபாடு செய்வது போன்றவற்றை அனைவருமே மேற்கொள்ளலாம். அமாவாசை அன்று சூரிய உதயத்திற்கு பிறகே இந்த சடங்குகளை செய்ய வேண்டும். இந்த சடங்கை முறையாக செய்து வந்தால் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள், சுபகாரிய தடங்கல்கள் நீங்கி நாமும் நம் சந்ததியினரும் வாழையடி வாழையாக தலை தோங்க வழிவகுக்கும். அமாவாசை திதிக்கு அதிதேவதையாக திகழ்பவர் ஸ்ரீ காமேஸ்வரி நித்யா ஆவார். அவரின் காயத்ரி மந்திரத்தை தெரிந்து கொண்டு அமாவாசை அன்று நூற்றி எட்டு முறை அல்லது குறைந்தது பதினோரு முறை ஜெபிக்க மேன்மையான பலன்களை பெற முடியும். இப்போது ஸ்ரீ காமேஸ்வரி நித்யா காயத்ரி மந்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ காமேஸ்வரி நித்யா காயத்ரி மந்திரம். ஓம் காமேஸ்வரியை வித்மஹே நித்யக்லின்னாயை தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். ஓம் காமேஸ்வரியை வித்மஹே நித்யக்லின்னாயை தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். இப்போது இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் என்றால் பிரணவ மந்திரம் மற்றும் பரம்பொருள். காமேஸ்வரியை வித்மஹே என்றால் விருப்பங்களை நிறைவேற்றும் தேவி. நித்ய கிளின்னாயை தீமஹி என்றால் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பவள், இன்பத்தை தருபவள். தன்னோ நித்ய பிரச்சோதயாத் என்றால் அந்த நித்தியமான அழிவற்ற தேவி எங்களை வழிநடத்தட்டும் என்பதாக பொருள். இந்த மந்திரம் காமேஸ்வரி தேவியின் அருளை பெறுவதற்கும் வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கும் விரும்பிய காரியங்களை நிறைவேற்றுவதற்கும் ஏற்றதாகும். அமாவாசை அன்று இந்த மந்திரத்தையும் பித்ருகாயத்ரி மந்திரத்தையும் ஜபித்து மேன்மை அடையலாம். இப்போது என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் காமேஸ்வரியை வித்மஹே நித்யக்லின்னாயை தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். ஓம் காமேஸ்வரியை வித்மஹே நித்யக்லின்னாயை தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். பித்ருகாயத்ரி மந்திரம். ஓம் பித்ருகணாய வித்மஹே ஜெகத்தாரிணி தீமஹி தன்னோ பித்ரோ பிரச்சோதயாத். ஓம் பித்ருகணாய வித்மஹே ஜெகத்தாரிணி தீமஹி தன்னோ பித்ரோ பிரச்சோதயாத். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.